புரியுதா? இப்போ அப்ப கண்ணையே நினைச்சுக்கிட்டு அந்த ஒளியே நினைச்சு இருந்து தவம் பண்ணணும். எல்லாம் சொல்லி இருந்தாச்சு. நீங்க செய்யுங்க. எல்லாம் சொல்லி இருந்தாச்சுல, முடியுமா?
முடியாது. சாத்தியம் இல்லை.
அப்ப முதல்ல ஒரு ஆளு தொடங்கி வைக்கணும், அப்படிதானே?
தொடங்கி
சரி, எப்படி நினைக்கணும்? கண்ணையே நினைக்கணும். இப்ப இப்ப சாதாரணமாகவே சொல்றேன். இப்ப நீங்க கண்ணை உங்க கண்ணை நீங்க நினைக்க பார்ப்போம். நினைக்க முடியுதா? நினைக்கலாம், ஒரு செகண்ட் நினைக்கலாம், அப்புறம் மனசு வேற எங்கேயோ ஓடிடும், அவ்வளவுதானே? இதுக்கு என்ன பண்ணணும்னா தவம் பண்ணணும். எப்படி கண் மணி ஒளியை நினைக்கணும்னா கண்ணை மூடிட்டு இருந்தா நினைப்பு வருமா? கண்ணை திறந்து இருந்து தான் நினைக்கணும். அப்ப தவம் தியானம் பண்றது அப்படின்னா கண் திறந்து தான் தியானம் செய்யணும். First point. கண்ணை திறந்து இருந்தாதான் நமக்கு நினைக்க முடியும், உணர்வு இருக்கும். உணர்வு வந்து நீங்க அப்ப லேசா இமை அசைச்சாலே அப்புறம் உணர்வு போயிடும். அப்போ உணர்வு இருக்கணும்னா கண் விழித்து இருக்கணும். அதான் வள்ளலார் பண்ணார், பசித்திரு தனித்திரு விழித்திரு. விழித்திருங்கிறதுக்கு அர்த்தம் கண் திறந்து இருக்கணுங்கிறது ஒண்ணு, விழிப்புணர்வோடி அவேர்னஸ், விழிப்புணர்வு இருக்கணும், விழியில் உணர்வோடி இருக்கணும். அப்பந்தான் இந்த நிலை கிடைக்கும்.
மயில மயில் உயிரை.
புரியுதா? எப்ப வேணாலும் தவம் பண்ணலாம், எங்க வேணாலும் தவம் பண்ணலாம், இதுக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது. கண்ணு எந்த இடத்துல வேணாலும் உட்காருங்க, பேசாம அப்படி கண்ணை திறந்துக்கிட்டு அந்த உணர்வை வச்சுக்கிட்டு பேசாம இருக்கலாம். எவ்வளவு நேரம் வேணாலும் தவம் பண்ணலாம், அதுலயும் பிரச்சனை இல்லை. அன்றாடம் உங்களுடைய கடமைகளை எல்லாம் செய்யுங்க. எப்பெல்லாம் ஓய்வு கிடைக்குதோ அப்போ தவம் செய்தாலும் போதும். காலையில தான் பண்ணணும், ராத்திரி தான் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. புரியுதா? எதுவுமே தேவையில்லை. இறைவனை நினைக்கணும், இறைவன் நமக்குள்ள இருக்கிறாரு, துறங்குற இடம் இது, பிடிங்க, பேசாம இருக்கும். சும்மா இருக்கிறது தான் தவம், ஞானம். சரி, நீங்க எந்திரிச்சு கைகால் முகம் கழுவலாம்.